ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ தள்ளி விட்டுறாதீங்க, எல்லோரும் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நண்பர்களோடு இருக்கிற அந்த சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காதுன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி தான் வேலூர் ட்ரிப் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து. நம்ம ஐஸ்வர்யா சிவா அழகு தேவையோட வீட்டுக்கு தாங்க போனோம். அங்கே தீமிதி திருவிழா, ஐஸ்வர்யா வந்து நெருப்பு மிதிச்சாங்க. ஸோ அதுக்கு எங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் இருந்துச்சு. ஸோ ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ போன இடத்துல செம்ம ஜாலியாக இருந்துச்சு. சில ஷார்ட்ஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, மறக்காமல் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ யாராலையுமே இந்த வீடியோவை பார்த்துட்டு சந்தோஷமாக இல்லைன்னு சொல்லவே முடியாது. எதனால் பார்த்தீங்கன்னா எல்லார் லைஃப்லேயுமே நண்பர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. நமக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கும்போது நம்ம நண்பர்களோடு நம்ம இருந்தோன்னா அந்த கவலை வந்து பறந்தே போயிடும். ஸோ மாதத்தில் ஒரு முறையாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ எப்படி இந்த ட்ரிப் இருந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். மார்னிங் வந்து தூங்கி எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன், கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே திரும்பவும் படுத்து தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எழுந்து அறக்க பறக்க குளிச்சுட்டு குழந்தைங்களை கொண்டு போய் ஹஸ்பண்ட் கிட்டே விட்டுட்டு, ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டில் தான் ஹஸ்பண்ட் வந்து நான் வெளியே போயிட்டால் தங்கிடுவாங்க, தம்பியும் பாப்பாவே பார்த்துப்பாங்க. சில ட்ரிப்பில் பாப்பா கூப்பிட்டு போவேன், சில ட்ரிப்பில் வந்து கூப்பிட்டு போக மாட்டேன். இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்கிறதால பாப்பா வீட்டில் விட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பஸ் ஏறியாச்சு. ஏறினதுக்கப்புறம் வேலூர் இந்த கோட்டையை பார்த்தாலே எல்லாருக்கும் வேலூர் டக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அந்த கிளிப்பிங் மட்டும் நான் பஸ்ஸில் இருந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் எடுத்தேன். ஏன்னா பஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு, எனக்கும் டயர்ட்னஸ் ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, பஸ் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இந்த தண்ணிலாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. யாரெல்லாம் வேலூர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்களோ மறக்காமல் ஒரு ஹாய் போடுங்க. ஸோ இந்த இடம் எந்த இடம்னு மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் பஸ் ஸ்டாப்பில் ஃபஸ்ட்டு நான் மட்டும் தனியாக போனால் அது கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மீட்டிங்கே யாருன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சிஸ்டர். அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் காஃபி ஷாப்பில் தான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா யாஷா விலாகர் யாமினி அவங்க கூட நான் இங்கே வந்து காஃபி வந்து சாப்பிட்டேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சிஸ்டர் தான் நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன். அவங்க கூட்டு போய் நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னாங்க. எனக்கும் செம்மையாக மயக்கம் வந்துருச்சு காலைலேருந்து சாப்பிடாதால. அதனால் போய் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலில் அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கேரளா ஸ்டைலில் சாப்பாடு அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபுல் மீல்ஸ் ஃபுல்லாக நான்வெஜ்ஜு செம்மையாக சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரியலி அந்த மாதிரி சாப்பாடு நான் உண்மையாக எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஜாயின் பண்ணிடணும். இந்த இடத்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன பார்த்தீங்கன்னா சிஎம்சிக்கு வெளியே வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வேலூர் சிஎம்சிக்கு வெளியே வெயிட் பண்ணோம். இவங்க பூட்டுத்தாக்குள்ளே ஏதோ ஒரு சிஎம்சி இருக்குது போல், அங்கே வர சொல்லியிருந்தாங்க. அது தெரியாமல் திரும்பவும் நாங்கள் சும்மானா கொஞ்சம் நேரம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து திரும்ப போகணும். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. நானும் சரஸ்வதி சிஸ்டரும் அப்படியே பேசிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யாமினி, அம்மு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜூஸ் ஷாப்பில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே போய் மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஜூஸ் வாங்கி குடித்தேன். ஸோ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா அப்பப்போ சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிருவேன். ட்ராவலில் வாமிட் வந்துடும் மோஸ்ட்லி சாப்பிட்டேன்னா. இப்போ என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அழகு தேவதை ஐஸ்வர்யா ஒரு பெரிய பேனர் வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் குயின் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லார் முகத்தையும் போட்டு பேனர், ஊரே பேனர் தாங்க. ஃபஸ்ட்டு பேனரே எங்களோட இதுதான். செம்மையாக இருந்துச்சு ரியலி. அந்த கிராமத்துலேயும் சரி வேலூர்லேயும் சரி ஐஸ்வர்யாவுக்கு வந்து நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது. அதே போல் அவங்க எந்த ஒரு இடத்துல எது சொன்னாலுமே டக்கு டக்கு டக்குன்னு வருது. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐஷு கூட இருந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக பேசுவாள். எப்படி சொல்கிறது, இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாமே போயிடும். அந்த மாதிரி ஒரு அழகான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன். அது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அம்மு சிஸ்டருமே பார்த்தீங்கன்னா செம்ம டைப் ஃப்ரெண்ட்ஸ். சரஸ்வதி சிஸ்டராக கூட எல்லாமே. யாஷா பற்றி உங்கள் எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும். ஸோ எல்லாருமே நாங்கள் வந்து மிங்கிளாகி ஜாலியாக ரீல்ஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கோவிலில் நானும் ஐஷு மட்டும் வந்து சாமி கும்பிட போயிருந்தோம். மற்றவங்களாம் அங்கங்கே கூட்டமாக இருந்ததால் அப்படியே அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி கிடைச்ச கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நானும் ஐஷு வந்து அப்படியே சாமி கும்பிட்டோம். சாமி சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டு இருந்தேன். எங்கே போனாலும் நான் வேண்டிக்கிறது ஒரே விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிம்மதியை கொடு, 3 வேளை சாப்பாடை கொடு, தங்குறதுக்கு ஒரு இடத்த கொடு, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ஆசை எனக்கு கிடையாது. என் பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும், அதுக்கான முயற்சி தான் நான் எங்கே போனாலும் செய்வேன். ஸோ இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போகிறேன் அப்படின்றத விட நான் ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ ஒரு விளாக் எடுக்கிறதுக்காகவோ அதில் எனக்கு ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கிது. ஸோ இப்படி தான் வேலையாகவும் சந்தோஷமாகவும் தான் நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வேஷம்லாம் போட்டு ஊருக்கு வந்து ஜாலியாக வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் நான் பார்த்தேன். அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாமி வேடம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவங்க அழகாக நடனம் ஆடினாங்க. அதுக்கப்புறம் சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போனோம். ஸோ நல்லா இருந்துச்சு. இதுவும் ஒரு விதமான ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. யாஷ் பார்த்திங்கன்னா வெளியே இருந்து விளாக்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் ஐஷுவும் மட்டும் பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்வர்யா எப்படி இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா குட்டி மாதிரி செம்மையாக சாரீலாம் கட்டி வேறு லெவலில் இருந்தாங்க. ஐஷுவோடைய நடு பாப்பா மோஷிகா என்னுடைய எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரின்சஸ் மாதிரி. எப்போ போனாலும் அவ கூட தான் நான் வந்து கொஞ்சிட்டு இருப்பேன். எனக்கு அது என்னவோ தெரில, அவ மேலே பயங்கர ஒரு ஈர்ப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ பாப்பா கூட அப்படியே கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அங்கங்கே கொஞ்சம் கிளிப்பிங் எடுத்தோம். இது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. நைட்டு வச்சாங்க பாருங்கள் ஆடல் பாடல்.
சினிமா தோற்று போச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு செம கிளாமருங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ங்க நான் சொல்லிடுவேன். ஐயோ கடவுளே, எல்லாம் வந்து செமையாக டான்ஸ் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறு வலி வயிறு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் நைட்டு தூங்கிட்டோம். சரஸ்வதி சிஸ்டர் நைட்டே கிளம்பிட்டாங்க. மழையில் நனைஞ்சிட்டே வீட்டுக்கு போனதாக என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்து எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் ஃபேஸும் செம்ம டல்லாக இருந்துச்சு. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா Ammu sister beautician friends. So அந்த ப்ரொமோஷன் வீடியோ நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அம்மு சிஸ்டர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ரியலி செம்மையாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நான் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஆப் சாரி வந்து சிம்பிளாக கட்டியிருந்தேன். மெயினாக ஃபேஸ் மேக்கப் காட்டணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ காஸ்டியூம்லாம் அந்தளவுக்கு பிளான் பண்ணலை, சடன் பிளான் தான். ஸோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்கள கூப்பிடுங்க. ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மார்னிங் அதுக்கப்புறம் ஐஷு தான் எங்களுக்கு வந்து பயங்கரமாக எங்கேயுமே எங்களை அப்படி இப்படி நடக்க விடவே இல்லை மேடம். ஸோ எங்களை கார் வச்சு அழகாக கூப்பிட்டு போனாங்க. எந்த இடத்துலையுமே எங்களை பஸ் ஏற்றி விடுற வரைக்கும் ஃபுல் சப்போர்ட்டு. ரியலி வந்து ஐஷுக்கு வந்து ஒரு பெரிய பிக் thanks சொல்லிக்கணும். அப்புறம் மார்னிங் எல்லாருமே ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டோம். ஐஷு வந்து ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போயிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு. அங்கேயும் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கேர்ள்ஸ்க்கு வந்து எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நாள் முழுக்க சமைச்சிட்டே இருக்குமா, என்றைக்கோ ஒரு நாள் வெளியே போயிட்டு நம்ம இந்த மாதிரி வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிடும்போதும் ஒரு இயற்கை காற்று பார்க்கும்போதும் ஒரு நிம்மதியான ஒரு ஃபீல் வந்து ரியலி எனக்கு வந்துச்சு. வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அம்மு சிஸ்டர் வந்து மேக்கப் பண்ணதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து ஷார்ட்டாக பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய ஹேர் பார்த்திங்கன்னா கேர்லிங் ஹேர், அதிலே பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஸ்ட்ரைட்டிங் பண்ணி பண்ணால் இன்னும் வந்து எப்படின்னா அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஸ்ட்ரைட் ஹேர் அப்படின்னா. என்னோடய கேர்லிங் ஹேரில் இந்த அளவுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் கொண்டு வரது ரியலி ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஐஷு மேடம் வந்து எங்கள் கூட வந்தாங்கன்னு தீர்த்தமலைக்கு வந்து நாங்கள் கிளம்பி அங்கே போயிட்டு முருகரை தரிசித்து அதுக்கப்புறமா ஆட்டோவில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அம்மு அண்ட் யாஷா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு லவ் பேர்ட்ஸ் மாதிரி அழகாக பைக்லேயே சுற்றிட்டு இருந்தாங்க. நானும் என் கூட ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க. அந்த அக்காவும் பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்து நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக போய் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரிட்டன் கிளம்பியாச்சு. ஸோ இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அகெயின் அம்மு சிஸ்டர் வீட்டுக்கு போய் நான் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு நான் ஊருக்கு வந்து கிளம்பி வந்துட்டேன். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க, இதில் என்னெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை என்னெல்லாம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்றதையும் சொல்லுங்கள். பட் தெரிஞ்சுக்கிறேன் சரிங்களா. இந்த ட்ரிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேலூர் மக்களே, உங்களுக்கு ஒரு பெரிய பாய்.